அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. இதற்குள் எல்லாரும் தில்குசா மாளிகை தோட்டத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். பௌர்ணமி நிலவு முழுமையாக பிரகாசித்தது. மஞ்சள் நிற மாளிகைக்கு பின்புறத்தில் ஆங்கிலேய படைவீரர்களின் சவக்குழிகள் இருந்தன. இவர்கள் சிப்பாய் புரட்சிக் கழகத்தின் போது 1857 மடிந்தவர்கள். புதர்களுக்கிடையே சென்று அவர்கள் சவக்குழியின் மேல் பொருத்தப்பட்டிருக்கும் கற்களை படித்துப் பார்த்தார்கள். Lieutenant Paul, 4th Punjab Rifles, Captain McDonald, 93 Highlander, Lieutenant Sally Tysewood. Hello, how do you do? மூவரும் எதிரே வந்து மகிழ்ச்சியுடன் கைகுலுக்க முன்வந்தார்கள். ஹலோ சார்லி, பைப்பெந்தா? கௌதமன் புகைப்பிடிக்க உதவினான். பிறகு நவாப் குதசியா மகள் மல்லிகை புதரிலிருந்து வெளிவந்து சொன்னார், எனக்கு யாராவது மன அமைதியை அளித்தால் நான் அவருக்கு என் அரசு முழுவதையுமே அளித்து விடுகிறேன். நான் அடிக்கடி யோசிப்பதுண்டு, நீங்கள் எதற்காக விஷம் தின்று உயிரை விட வேண்டும் என்று தெரியவில்லை. தன் கல்லூரி தோழியிடம் பேசுவது போல் ஒட்டுறவோடு கேட்டு வைத்தாள் சம்பா. நவாப் குதசியா மகளிடம் பேசுகிறோம் என்ற நினைவு இல்லையோ? பெண்கள் ஒருவரையொருவர் அறிந்து வைத்திருக்கிறார்கள். 24 வயதுள்ள அவத் பாதுஷாவின் பேகம் மிக ஒயிலாக பாறை மீது அமர்ந்தாள். நல்ல எழில். மற்றவர்கள் உலாத்தியவாறே தில்குசா மகளின் இடிபாடுகள் பக்கம் போய்ச் சேர்ந்தார்கள். ஒரு நாள் பிரெஞ்சுக்காரர் ஒருவர் இங்கு பறக்கும் கூண்டை வானவெளியில் சிறைத்துக் கொண்டு வந்தார். நல்ல கூட்டம். என் மாமனார் சாஜே சஜம் கூட வந்திருந்தார். என்ன ஆச்சரியம்! அந்த பிரெஞ்சுக்காரர் பறக்கும் கூண்டில் அமர்ந்து 12 மைல் தூரம் பறந்து போய் நகரத்திற்கு அப்பால் புறா கூண்டு பக்கம் இறங்கினார். நீ எப்போதாவது குப்பாரா மேல் ஏறி பறந்திருக்கிறாயா? பேகம் சம்பாவிடம் கேட்டாள். இல்லை. நீ ஏன் விஷத்தை தின்றாய்? சம்பா வற்புறுத்தி கேட்டு பார்த்தாள். பேகம் தட்டி கழித்தாள். கையிலிருந்த கண்ணாடியில் தன் அழகை பார்த்து கொண்டிருந்தாள். நீ மிக்க புகழோடு விளங்கினாய். உன்னை விட அதிகம் வள்ளல் தன்மையும் நேர்மையும் கொண்டிருந்த பேகம் எவளும் லக்னோ அரியணையில் அமரவில்லை. நீ ஒப்பற்றவள். லட்சக்கணக்கான ரூபாய்களை நீ ஏழைகளுக்கு வழங்கியிருக்கிறாய். இவ்வளவு கொடைத்தன்மைக்கும் அன்புக்கும் பதிலாக இந்த உலகம் என்ன கொடுத்தது? சொல்லேன், தயவு செய்து சொல்லேன். சம்பா வினவினாள். நான் எங்கு பார்த்தாலும் நீதான் தென்படுகிறாய். பேகம் எங்கோ பார்த்து கொண்டு சொன்னாள். பூங்காவிலுள்ள மலர்கள் மணந்தன. அப்போது மழைக்காலம். நீ அங்கு உலா வந்தாய். பாதுஷா உன்னிடம் பிணக்கம் கொண்டிருந்தார். என்ன கோபமோ, இதை நீ பொறுக்க மாட்டாமல் விஷத்தை குடித்து விட்டாய். ஏன் இப்படி செய்தாய்? என்ன காரணம் சொல்லேன். நம் உயிரை விடுகிற அளவுக்கு மதிப்பு கொண்டவனா மனிதன்? ஆண்களை சிறிதும் சட்டை செய்யக்கூடாது.
சம்பா விரலை அளந்து காட்டினாள். குதசியா மகள் பதில் சொல்லவில்லை. இதோ பார், ராஜா காளிபேஜங் வருகிறார். இன்று பௌர்ணமி தினமில்லையா? பாதுஷாவும் இங்கு உலவ வந்து சேருவார். என்னை இங்கு பார்த்தால் கோபம் கொள்வார். நான் போய்விடுகிறேன். எங்கே போகிறாய்? சம்பா கலவரப்பட்டு கேட்டாள். எங்கேயும் இல்லை. நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருந்து கொண்டிருப்போம். நாங்களும் நீங்களும் வெவ்வேறா? ஆனால் இப்போது நீயும் இங்கிருந்து போய்விடு. இப்போதே உன் தோழர்கள் உன்னை அதோ அழைக்கிறார்கள் பார். சம்பாஜி, சம்பாஜி! இரவின் அமைதியில் கமாலின் குரல் எடுப்பாக ஒலித்தது. பாறையிலிருந்து எழுந்து தில்குசா மகள் பக்கம் சென்றாள். இடிபாட்டின் உயரமான படியில் மற்றவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். அவத் பாதுஷாவின் நஸ்ருதீன் ஹைதரின் வெள்ளைக்கார மனைவிகள் பகட்டான ஆடைகள் அணிந்திருந்தார்கள். முழங்கைகளை ஊன்றிக்கொண்டு அமர்ந்தவாறு மிக ஈடுபாட்டுடன் கிட்டார் இசையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிறகு அந்த துரைசானிகள் கூடி நின்று போல்கா நடனமாடி மகிழ்ந்தார்கள். சம்பாவுடன் வந்தவர்கள் படிகளில் இறங்கி தோட்டத்திற்குள் சென்றார்கள். சம்பா தனிமையில் இருந்தாள். மாத்மோஜேல், ஊஜேஹத் த்ரிசாமார், மாத்மோஜேல். சம்பா திரும்பி பார்த்தாள். பாதுஷா நஸ்ருதீன் ஹைதர் ஆதரித்த பிரெஞ்சுக்கார நாவிதர் எதிரே புன்சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தார். பட்டுக்குஞ்சுலங்கள் கொண்ட ஜரிகை சாதராவை பாறை மீது விரித்து இப்படி அமருங்கள் என்று வேண்டிக் கொண்டார். சம்பா வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். மாத்மோஜேல், தன் கைவினை திறனுக்காக நீங்கள் வேண்டிய மட்டும் கர்வம் கொள்ளலாம். முடிந்த வரைக்கும் மகிழ்ச்சியோடு இருங்கள். வருந்துவது வீண். இங்கே வாருங்கள். இறந்த பெண்களின் கீதத்தை பாடிக்காட்டுகிறேன். கிட்டார் வாத்தியத்தை மீட்டத் தொடங்கினான் அந்த பிரெஞ்சு நாவிதன். இதுதான் மரித்த பெண்களின் பாலட் இசை. எனக்குச் சொல்லுங்கள், லேடி புலேரா, பேரழகி ஹாய்பேசியா, ஒயில்மிக்க தாயிஸ், நீங்கள் எங்கே மறைந்து கொண்டிருந்தீர்கள்? ஜோன் ஆஃப் ஆர்க் எங்கே சென்றாள்? ஆங்கிலேயர் உயிரோடு எரித்து விட்டனரோ? இவர்களுக்கெல்லாம் என்னதான் முடிவு? கடந்த காலத்தின் பனிப்புதையலை யார் கண்டார்கள்? மாத்மோஜேல், அழகிகள் இருமுறை இறக்கிறார்கள். உங்கள் அழகிற்கு கர்வப்படுங்கள். செல்வச் செழிப்பு, மதிப்பு, செல்வாக்கு குறித்து கர்வப்படுங்கள். காலம் மிகக் குறுகியது. விரைவில் இவை யாவும் உங்களை விட்டு போய்விடும். என் பேச்சை கேளுங்கள். நான் பாரிஸ் நகர் நாவிதன், பாதுஷாவின் முடியலங்காரம் செய்தவன். நிறைய வெகுமதி பெற்றேன். 24 லட்சம் ரூபாய் சேகரித்தேன். லக்னோ நகர் முழுவதிலும் என் ஆணை செல்லும். பாதுஷா என் பேச்சை தட்டமாட்டார். நான் இட்டது சட்டம். நாட்டின் பிரதான அமைச்சர் நான் தான். இப்போது எவருக்கும் என் பெயர் நினைவு இராது.
தன் சாடின் செருப்புகளை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். சம்பா படிகளை விட்டு இறங்கி வந்தாள். அவன் குரல் ஒலித்தது. நான் வேறெங்காவது சென்று அலைகிறேன், உத்தரவு கொடுங்கள் மாத்மோஜேல். அவன் குனிந்து மிக்க ஒயிலோடு தெரிவித்தான். அவன் ஸ்டைலே தனி. கமால் முதலியவர்கள் மோட்டார் அருகில் சென்றார்கள். வாருங்கள், சதர்மன்சில் மாளிகையின் மாடிக்கூடத்திற்கு போய் நடனமாடலாம், கமால் ஊக்கமளித்தான். கார் வெளியேட்டை கடந்து காசல்ஸ் ரோடுக்கு வந்து சேர்ந்தது. சிங் காஜுதீன் ஹைதர் சிற்றாறு வழியாக சென்று ஹஜ்ரத் கஞ்ச் அடைந்தார்கள். பிறகு கைசர்பாக் பக்கம் திரும்பினார்கள். எதிரே வெள்ளி மாளிகை நிலவொளியில் பளபளத்தது. வசந்த விழா கொண்டாட்டம், திருவிழா கோலம் பூண்டிருக்கிறதே, தலையத் மகிழ்ச்சி பொங்க சொன்னாள். சுல்தான் ஆலம் கூட ஓபரா நடனமாடுகிறாரே, இன்றுதான் எனக்கு தெரியும். உள்ளே போகலாம், நிர்மலா வியந்தாள். நமக்கு அழைப்பு இல்லை, கமால் தயங்கினான். வேலைக்காரர்களுக்கு பின்னால் ஒளிந்து நின்று கொண்டு வேடிக்கை பார்க்கலாம், ஹரிசங்கர் கூறினான். அவர்கள் ஓசைப்படாமல் மாளிகைக்குள் சென்றார்கள். மேடையில் இந்திர சபையின் அலங்கரிப்பு. தூண்களில் வெள்ளித்தகடுகள் பொருத்தப்பட்டிருந்தன. எல்லா பக்கங்களிலும் கண்ணாடிகள் வனப்பை பிரதிபலித்தன. கமால் முதலியவர்கள் மெல்லச் சென்று மேடைக்கு பின்னால் நின்று கொண்டார்கள். புக்ராஜ் பிரீ பிரபல பாடகி அழகி கஜல் பாடத் தொடங்கினாள். உருக்கமான உணர்ச்சிகளை கிளர்த்தும் பாடல். கூடத்தில் மகிழ்ச்சியொலிகள் எழுந்தன. கமால் முதலியவர்கள் ஓரமாக நகர்ந்து ஒரு கதவு பக்கம் வந்து சேர்ந்தார்கள். பாடகி கவர்ச்சியோடு பாடிக்கொண்டிருந்தாள். இந்திர சபை அரங்கத்தில் ஓபரா நடனம் தொடங்கியது. கமால் குழுவினர் வெளிச்சத்தில் எட்டி எட்டி பார்ப்பதை ஒப்பனை அறையில் அமர்ந்திருந்த சப்ஜ்ஃப்ரீ என்னும் நார்த்தகி கலவரத்துடன் கருப்புத்தேவரிடம் சொன்னான். இந்த பக்கம் பார், வருங்கால பூதங்கள் நம்மை பார்த்து முறைக்கின்றன. கருப்புத்தேவன் உரக்கச் சிரித்தான். புதிய பாராட்டுதல் கிடைத்ததா? எந்த மாதிரி பூதங்கள்? கமால் ஒரு பணியாளிடம் கேட்டான். சப்ஜ்பரி யார்? யாரையா நீ? இது கூடவா தெரியாது? சம்பாபாய்தான் சப்ஜ்பரி. அவத் மன்னர் ஷாஜேகாம் கஜாவுதீன் ஹைதர் காலத்தில் மிகச் செல்வாக்குடன் திகழ்ந்தவள். என்ன அழகு, என்ன கவர்ச்சி! அது மாதிரி எவளுக்கும் வராது. அந்த ஒய்யாரம் அவளுக்குத்தான் பொருந்தும். ஆண்டவன் அவளுக்கு எவ்வளவு இனிமையான குரலை கொடுத்திருந்தான். என்னமாய் பாடுகிறாள்! நீ லக்னோவில் இருந்ததில்லையா? இதை கேட்டதும் கமால் அங்கிருந்து விரைவாக நகர்ந்தான். இதற்குள் கருப்புத்தேவன் உரக்கக் கூவினான். நான் இந்துஸ்தானம் சென்று இளையராஜாவை அழைத்து வந்தேன். ஏ சப்ஜ்பரி, உன் காதலனை தெரிந்து கொள். நீ உன் காதலனை. இப்போது இளையராஜா குல்பாம் மேடையில் தோன்றினான். அவன் உரக்கப் பாடினான்.
நான் மாளிகையில் வாழ்கிறேன். இன்பமாய் வாழ்வதே என் தொழில். இளையராஜா நான் இந்தியாவிற்கு இணையற்ற என் பெயர் குல்ஃபாம். தொடர்ந்து அவன் உரக்கப் பாடினான். பொழுது புலர்கிறது என் பெருமையை காட்ட. அமுதக் காதலி, இனிமையாக பாடு. இன்ப உலக கட்டழகிகளுக்கிடையில் மென்மையாக ஆடிப்பாடி மகிழ்விப்பாய். கமால் முதலியவர்கள் வெளியே வந்தார்கள். இளையராஜாவின் குரல் பின்தொடர்ந்தது. நீ பறந்து செல்வாய் இன்ப உலகில், நான் கைவிரித்து நிற்பேன் காமக்கோட்டத்தில். வெளியே ஜலபரி தலைவாசல், சீனிபாக் பூங்கா யாவும் நிலவொளியில் ஒளிர்ந்தன. கொடிப்புதர்களிடையே கண்ணபிரானின் ராசக்கிரீடை கோபியருடன் ஆடிப்பாடல் கவர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. ஜானே ஆலம் சுல்தான் காவியுடை அணிந்து ஒரு மரத்தின் கீழே அமர்ந்திருந்தார். உற்சவ விழாவுக்கு வந்திருந்த நகரத்தார் யாவரும் காவியுடை அணிந்திருந்தார்கள். கத்தக் நடன கலைஞர் துர்கா பிரசாத் மகிழ மரத்தடியில் ஆடிப்பாடி விளக்கம் செய்து கொண்டிருந்தார். செயற்கை ஊற்றிலிருந்து சுகந்தமான தண்ணீர் பொங்கிக் கொண்டிருந்தது. எல்லா பக்கங்களிலும் மலர்கள் பூத்துக் குலுங்கின. நீர் மண்டபத்திலிருந்து பெண் துறவி ஒருத்தி உருக்கமாக பாடிக்கொண்டிருந்தார். நிலவொளியில் அவள் இசை கரைந்தது. கமால் முதலியவர்கள் விழாவுக்கு வந்தவர்களுடன் சேர்ந்து வெளியே வந்தார்கள். சதர் மன்சில் மாளிகை இளம் இருட்டில் கவிந்திருந்தது. உள்ளே இருந்து வால்தஜ் வாத்திய இசை கேட்டது. வெளியே கார்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்தன. வெளியேட்டை கடந்து காரை ஓரமாக நிறுத்தினார்கள். வெளியே படித்துறைக்கு கீழே கோமதி நதி ஓடிக்கொண்டிருந்தது. அமைதி சூழ்ந்திருந்தது. படிக்கட்டில் நஸ்ருதீன் ஹைதர்சா வெறுங்காலுடன் உட்கார்ந்திருந்தார். ஒரு செருப்பை ஆற்று வெள்ளத்தில் விட்டெறிந்தார். அது கொஞ்ச தூரம் மிதந்து சென்றதும் கைதட்டினார். பணியாள் வந்து நிற்பான் என்கிற நினைப்பு. அப்படி யாரும் வந்துவிடவில்லை. மாளிகையில் பால்ரூம் டான்ஸிலிருந்து எழுந்த அட்டகாச ஒளிதான் கேட்டது. பிறகு அவரே எழுந்து போய் செருப்பை எடுத்து வந்தார். அடுத்தபடியாக மற்றொரு செருப்பை நீரோட்டத்தில் விட்டெறிந்தார். அருகில் வந்ததுமே தாமே எழுந்து கைப்பற்றிக் கொண்டார். இப்படி ஒரு குதூகலமான பொழுதுபோக்கு. வெகு நேரம் வரைக்கும் இந்த வேடிக்கை நடந்து கொண்டிருந்தது. கடைசியில் கௌதமன் அவர் எதிரே சென்று நின்று சிகரெட்டை நீட்டினான். வேண்டாம், நான் குட்குடிதான் குடிப்பது வழக்கம். யாராவது இருக்கிறாரா? மன்னிக்க வேண்டும், நாங்கள் வந்திருக்கிறோம், கௌதமன் கலவரத்துடன் சொன்னான். நீங்கள் யார்? எங்கோ கவனத்துடன் கேட்டார். நாங்கள்தான். அவர் ஏதும் பேசவில்லை. இவரை இங்கேயே விட்டுவிடவா? போகலாம், இவரிடம் நமக்கென்ன வேலை? கமால் மெல்ல கௌதமனிடம் சொன்னான். வாருங்கள், புரொஃபசர் பானர்ஜியிடம் போகலாம். மற்றவர்கள் குரல் கொடுத்தார்கள். எல்லோரும் காரில் கிளம்பினார்கள். பாதுஷா பாக் பூங்காவின் பிரதான வாசலுக்குள் நுழைந்தார்கள். எங்கும் பூங்கா மலர்களால் மணத்தது. ஓடைக்கரையில் பழைய கலைக்கூடம் நிலவொளியில் முங்கியிருந்தது. தாகூர் லைப்ரரியின் கட்டிடம் அமைதியாக எடுப்பாக காட்சி தந்தது.
சொற்களுக்கு அதிக சக்தி உண்டு, அக்கட்டிடம் தெரிவித்தது. என்னிடம் வாருங்கள், உங்கள் கவலைகளையெல்லாம் மறக்கடித்து விடுகிறேன். சொற்கள் துன்பம் கவலைகளை மறக்கடிப்பதில்லை, மேலும் ஆழமாக்கி விடுகின்றன, கௌதமன் பதில் சொன்னான். மௌனம் எல்லாவற்றிலும் உயர்ந்தது. இதனால்தான் பலர் முனிவர்களாகி விடுகிறார்கள், ஹரிசங்கர் சொன்னான். அமைதி எவ்வளவு கொடியது என்பதை நீ எப்படி அறிவாய்? மௌனம் மனிதனை கொன்றுவிடுகிறது, கமால் சொன்னான். அவர்கள் ஓடையின் குட்டை பாலத்தில் உட்கார்ந்தார்கள். பல்கலைக்கழக கட்டிடங்களில் நிலவு படிந்தது. அது நசுருதீன் ஹைதரின் அரண்மனை பூங்கா, பாதுஷா பாக். பாவம் அப்பாவி பாதுஷா. பிறகு அவர்கள் பேராசிரியர்களின் பங்களாக்கள் பக்கம் சென்றார்கள். தொலைவில் மரக்கூட்டங்களுக்கிடையில் மறைந்திருந்த புல்வெளியில் புரொஃபசர் பானர்ஜி மௌனமாக உலாத்திக் கொண்டிருந்தார். இவர்களால் எப்படித்தான் இவ்வளவு தீவிரமாக யோசிக்க முடிகிறதோ? முகத்தை கவிழ்த்துக் கொண்டு கமால் சொன்னான். யூனிவர்சிட்டி பகுதியை கடந்து அவர்கள் சாலைக்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த சாலை யூனிவர்சிட்டி ரோடோடு சென்று மோதிமகள் பிரிட்ஜை கடந்து செல்வது. பிறகு அவர்கள் மண் ரோட்டில் இறங்கி சிங்கடேவாலி மாளிகை பக்கம் சென்றார்கள். நடு இரவுக்கான பறை முழங்கியது. கௌதமன் நதி பிரவாகத்தை பார்த்தான். சிங்கடேவாலி மாளிகையின் படித்துறைக்கு மேல் வராந்தாவிலுள்ள தூணில் சாய்ந்து கொண்டு உட்கார்ந்தான். சம்பா, தலையத், நிர்மலா, தஹ்மீனா நால்வரும் மற்றொரு படியில் அமர்ந்திருந்தார்கள். கமால், ஹரிசங்கர், ஆமீர் ராஜா மூவரும் ஆற்றோட்டத்தில் கால்களை நனைய வைத்தவாறு அமர்ந்திருந்தார்கள். நதி பிரவகித்துக் கொண்டிருந்தது. எதிர்கரையில் நசப் அஸ்ரப், மோத்தி மகள், சதர்மன்சில் மாளிகைகள் மௌனமாக நின்று கொண்டிருந்தன. தோணி ஒன்று மிதந்து சென்றது. கௌதமன் இளையராஜா பாடியதை முணுமுணுத்தான். பொழுது புலர்கிறது என் பெருமையை காட்ட, அமுதக் காதலி இனிமையாக பாடு, இன்ப உலக கட்டழகுகளுக்கிடையில் மென்மையாக ஆடிப்பாடி மகிழ்விப்பாய். கௌதம், நீ இந்த இந்திரி சபை பாடல்களை இசைக்கத் தொடங்கிவிட்டாயா? தலையத் சொன்னாள். கௌதமன் சோம்பல் முறித்துக் கொண்டு எழுந்து நின்றான். சரி, கிளம்புங்கள். இரவு பூராவும் இப்படியே உட்கார்ந்து சிரித்தே கழித்து விட்டோம். கமால். அவர்கள் கலைந்து தூக்கத்திற்காக புறப்பட்டார்கள். நான் சாந்தாவின் கடிதத்தை முழுவதும் படித்தாகவில்லை. கௌதமன் தன் இருக்கைக்குச் செல்லும் போது மனக்குறையுடன் ஏக்கத்தோடு நினைத்தான். அக்னி நதி தொடரும்.